ஏதோ பேர் சொல்லை குறிப்பதுதான் அடைமொழி.
ம். ஓ, ஒரு பெயர் சொல்லி விசேடித்து வாரது என்ன? இப்போ நாங்கள் மரம் என்று சொல்லுவோம். மரம் என்று சொன்னால் முன்னுக்கு பெரிய மரம், அழகான மரம், சிறிய மரம், அப்படி வாரது வந்து அடைமொழி என்று சொல்கிறது. அடுத்தது வினை அடைமொழியும் இருக்குது. வினை சொல்ல விசேடிச்சு வர, இப்போ அவன் ஓடினான் என்றா வேகமாக ஓடினான், மெதுவாக ஓடினான், அப்படி வாரது வந்து அடைமொழி என்ன?
ஆமா.
சரி, அப்போ இதில் பாரும்மா, முதலாவது கேள்வி பாருங்க, இதை வாசிங்க.
பசு பாய்ந்து ஓடியது.
ம், ஓகே, பசு பாய்ந்து ஓடியது.
வெள்ளை பசு.
சரி, வெள்ளை பசு பாய்ந்து ஓடியது. சரி, அடுத்து ரெண்டாவது பாருங்க.
மரத்தில் இருந்து பழம் பிடுங்கினேன்.
பிடுங்கினேன். ஆ, இது வரும்
பச்சை.
பச்சை இல்லையம்மா. வேறு பாருங்க, வேறு இது சரியான பொருத்தமான இருக்குன்னு பாருங்க.
சின்ன.
இல்லை, மரத்திலிருந்து இப்போ மரத்தில் பழுத்த பழம் ஒன்று இருக்குது. பழுத்த பழத்தை தானே நாங்கள் ஆய்வம் பிடுங்குவோம். அவ பழுத்தன்றதுக்கு வேறு என்னென்னு சொல்லுவோம் நாங்கள்? கனிந்த. இதில் பாருங்க, மரத்திலிருந்து கனிந்த பழம் பிடுங்கினேன் என்ன?
ஆமா.
ஓகே, கனிந்த பழம் பிடுங்கினேன். அடுத்தது பாரும்மா, மூன்றாவது கேள்வியே.
சிட்டுக்குருவி முட்டை இட்டது.
ம்,
சிட்டுக்குருவி சின்ன முட்டை இட்டது.
ஓகே, சிட்டுக்குருவி சின்ன முட்டை இட்டது. ஓகே, அடுத்தது பாருங்க.
பட்டம் உயர பறந்தது.
ம்,
வண்ணப்பத்து.
ஆ, வண்ணப்பட்டம் உயரத்தில் பறந்தது. சரி, அடுத்தது
புல் வயல்களில் கால் நடைகள்
புல்வெளிகளில் புல்வெளிகளில் ம்
கால்நடைகள் மேய்ந்தன.
ம்
பச்சை.
பச்சை. ஓகே, பச்சை புல்வெளியில் கால்நடைகள் மேய்ந்தன. சரி, அடுத்தது பாருங்க.
கிளி பறந்து சென்றது.
ம்,
கருப்பு.
பச்சை கலர் இல்லோ?
ஆமா.
அப்போ இதில் பச்சை கிளி பறந்து சென்றேன்னு சொல்லலாம். இல்லாட்டி குட்டி கிளி என்ன, குட்டி கிளி பறந்து சென்றேன்னு சொல்லலாம் என்ன?
சரி.
ஓகே, அடுத்தது பாரும்மா, இதை வாசிங்க.
கருப்பு சிறுமி நடனம் ஆடினாள்.
ஓகே.